காய் எதுவும் இல்லைங்க, சாம்பார் இருக்குது. அதனால் காய் இல்லாத சாம்பார் வைக்கலாம். அது எப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். 2 ஆனியன் எடுத்திருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காய் ஒன்றுமே இல்லைங்க, ஆனால் இருந்தாலும் சாம்பார் வைக்கணும். வாங்க அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஆனியன் போட்டுக்கலாம். ஒரே ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. லைட்டாக வதங்கினா போதுங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க ப்ளீஸ். தக்காளி வதங்கட்டுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஆறட்டும். மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சோண்டு ஆனியன் மட்டும் வச்சுருக்கேங்க, மற்றதெல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். நல்லா அரைச்சாச்சுங்க, போதும் இந்த அளவுக்கு. அடுப்பை ஆன் பண்ணி வச்சுங்க. வெங்காயம் வதங்கிட்டுருக்கேன். தட்டிடலாம் அப்படியே அரைச்சதை. தண்ணி கொட்டிடலாங்க. கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் 2 பேர் தாங்க, அதுக்காண்டி 2 பேருக்கு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடல மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கலக்கிட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சோண்டு சாம்பார் பொடி ஆட் பண்ணுறேங்க. கொஞ்சம் கொதிச்சு வரட்டுங்க மேலே. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சதை உள்ளே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கிண்டிகிட்டே இருங்க, அப்படின்னா தான் கட்டி விழாமல் இருக்கும்.
நல்லா கொதிச்சிருச்சுங்க. தாளித்து கொட்டிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி இலை கிள்ளி போட்டுக்கலாம். அப்படியே ஆயில் மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. தாளித்து கொட்டிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க.